வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது திருமணம் அப்படிங்கிறது ஒண்ணு, சரிங்களா? எனக்கு ரொம்ப முக்கியமா தோணுச்சு, இருநூத்தி பத்து நாளைக்கு முன்னாடி தோணுச்சு. ஆமா, எல்லாருக்கும் தோணி இருக்கும், அப்புறம் ஏன்டா தோணுச்சுன்னு தோணும். ஏன்னு கேட்டா இந்த திருமணத்தின் மீது ஒரு தீராத அன்பு. இந்த டிவிலெல்லாம் காட்டுவாங்க, நம்பி நம்பி ஐயோ அந்த டிவியில சீரியல்ல எல்லாம் காட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? காலையில ஒரு நாலு மணிக்கு கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா ஸ்ரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம் அப்படின்னு ஒரு சவுண்டு மெதுவாக போய்கிட்டு இருக்கும். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிராணி புகை வந்துகிட்டு இருக்கும். க்ளோஸ்அப் எங்க வைப்பாங்க தெரியுங்களா? பெண்கள் தலையில இப்படி அந்த தலைக்கு குளிச்சுட்டு ஒரு டர்க்கி டவல் போட்டு கட்டிப்பாங்க, அங்க க்ளோஸ்அப் வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அங்க இருந்து அடுத்த க்ளோஸ்அப் அவங்களுடைய கைக்கு, கையில ஒரு காஃபி, ஆனா சூடு பறக்கிற ஒரு காஃபி, அதை எடுத்துக்கிட்டு நெத்தியில விபூதி குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு மெதுவா, அதாவது அந்த பெட்ரூமை மெதுவா திறப்பாங்க. திறந்து உள்ள வந்து நம்ம நமக்கு ரைட் சைடில் வச்சுட்டு யூட்டன் போட்டு இங்க வந்து பாதத்தை தொட்டு கும்பிடுற மாதிரி சீன் வைக்கிறாங்களா இல்லையாங்க? வைக்கிறாங்களா இல்லையா? இதை பார்த்து தான் நான் ஏமாந்தேன், உண்மை, சரிங்களா? இரநூத்தி பத்து நாள் ஒரு நாள் நடக்கல. ஆமா, நானா போய் தெருமுனையில ஒரு டீ கடை இருக்கு, சாப்பிட்டுட்டு வந்து உனக்கு வேணுமாம்மா அப்படின்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வந்துட்டே இருப்பேன், அவ்வளவுதான்.